Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா T N P S C group டூக்கான test five தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம தமிழுக்கு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? குரூப் டூக்கு ஃபுல்லாக நான் ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த மூணு மாதத்துக்குள்ளே கரெக்டாக முடிக்கணும், ஷெடியூல் படி நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு இதை மட்டும் படிங்கன்னு சொன்னால் போதும், அந்த லெவலுக்கு இருக்கிறவங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? So full test batch attend பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபுல் டெஸ்ட் பேட்சோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் பாலிட்டி அண்டு ஜாக்ரஃபி, ஓகேங்களா? அது இல்லாமல் பாலிட்டி அண்டு ஜாக்ரஃபி இது ரெண்டுக்கான டெஸ்ட் பேட்சும் கீழே வந்து லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக குரூப் டூக்கான போர்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிடும், கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக மூணு மாதத்தில் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு மூணாவது மாதம் முடிஞ்சோடனே நம்ம வந்து எக்ஸாம் போகிற மாதிரி வந்து அந்த ஷெட்யூல் போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தமிழுக்காக அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நமக்கு இது வரைக்கும் டெஸ்ட் ஃபோர் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் ஃபைவ். ஓகேங்களா? தமிழில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் இப்போ வந்து தேர்வு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, கூற்று ஒன்று, திருக்குறள் நான்கு பால்களை கொண்டது, திருக்குறள் ஒன்பது இயல்களை கொண்டது. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கூற்று இரண்டு மட்டும் சரி. திருக்குறள் மூன்று பாடல்களை மட்டும் கொண்டது. அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருட்பால். ஓகேங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லிட்டு மூன்று பாக்கள் மட்டும் கொண்டது. ஓகேங்களா? இயல்களை இந்த மூணு பாக்கும் பிரிப்பாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்கிறோம்ல, இதுக்கு மூணுக்கு பிரிக்கும்போது முதல் இதுக்கு நாலு இயல், அடுத்ததுக்கு மூணு இயல், அதுக்கு அடுத்ததுக்கு ரெண்டு இயல், இப்படி பிரிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். குறிஞ்சிப்பாட்டை எழுதிய புலவர் திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் கூற்று தவறு. குறிஞ்சிப்பாட்டை எழுதிய புலவர் திரிகூட ராசப்ப கவிராயர் கிடையாது, கபிலர். ஓகேங்களா? திரிகூட ராசப்ப கவிராயர் எதை வந்து எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குற்றால குறவஞ்சியை வந்து எழுதியிருப்பார். அடுத்தது பொறுத்துக. நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு பொறுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஆன்சர் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பந்தர், பந்தர்னு வரக்கூடாது, பந்தல்னு வரணும். லாஸ்ட் எழுத்து தான் தப்பாக இருக்குது. அப்போ லாஸ்ட் எழுத்துனா கடைன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஃபோர். ஓகே. அடுத்து மைஞ்சுன்னு இருக்குது, மஞ்சுன்னு வரணும். முதல் எழுத்து தவறாக இருக்குது, அப்போ முதல் போலி ஒன்று. அடுத்தது அஞ்சு, அஞ்சுன்றதுல அஞ்சுன்றதுக்கு ஐந்துன்னு வரணும். மூணு எழுத்துமே தப்பாக தான் இருக்குது, அப்போ அது முற்று போலி. ஓகேங்களா? போலின்றது மிஸ்டேக்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ இரண்டு. அரையர் அப்படின்றதுக்கு ரா வரணும், ஆனால் இங்கே வந்து ரை இருக்குது, அப்போ இடையில தப்பாக இருக்குது, அப்போ இடை போலி மூணுன்னு வரணும். அப்போ ஆன்சர் என்னென்னா நான்கு ஒன்று இரண்டு மூன்று.
வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகின்றோம். இது கீழ்கண்ட எந்த சொல்லால் குறிக்கலாம்? ஆன்சர் மருவு. ஓகேங்களா? இலக்கண போலின்றது மிஸ்டேக்காக இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து அதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறது தான் வந்து இலக்கண போலின்னு சொல்கிறது. இடக்கர டக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் தகுந்து மறைமுகமாக சொல்கிறது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். எந்த மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றான மனம் போல் வாழ்வு என்ற நூலினை தமிழில் மொழிபெயர்த்தார் வ உ சி அவர்கள்? இது வந்து அந்த கடற்கரை இருக்கும்ல, கடற்கரை அப்புறம் வந்து ஆற்றங்கரைன்னு சொல்லிட்டு நூல் எழுதின ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடைய இதில் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த செய்தி. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வ உ சி அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காங்கல்ல, அந்த நூல் வந்து எழுதிய அந்த ஆலன்றவங்க வந்து எந்த மொழி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் ஆங்கில மொழி. ஓகேங்களா? பிரெஞ்சு மொழி அப்படின்றது வந்து பிரெஞ்சு மொழியிலேருந்து செவாலியர் விருது வாங்கியிருப்பாங்கல்ல, யார்? நம்மளுடைய வாணிதாசன் அவர்கள். லத்தீன் மொழி, இப்போ ஹார்டிகல்ச்சர்னு சொல்கிறோம்ல, தோட்டக்கலை. ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹார்டிகல்ச்சர்ன்ற வார்த்தை வந்து லத்தீன் வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கும். இது சயின்ஸ். ஓகேங்களா? ஸோ நைன்த்துன்னு நினைக்கிறேன், நைன்த்தில் பொருளாதார உயிரியலோ ஏதோ ஒரு லெசன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ படிக்காதவங்க அதையும் படித்து வச்சுக்கோங்க. அதில் இந்த வேர்டு வந்து லத்தீன் வேர்ட்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, எக்ஸ்ட்ரா நியூஸ் தெரிஞ்சுக்கும் போது அந்த லெசன் படிக்கும்போது இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல அப்படின்னு ஈஸியாக மெமரி பண்ணிக்குவீங்க. அதுக்கு தான். சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று கீழ் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கு, சரியா தவறா? சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்தப்பினம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே வினாடிகளில் விடுதலை பெறும். ஆன்சர் கூற்று தவறு. ஐந்தே நிமிடங்களில்னு வரணும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இது வ உ சி கூற்று. ஆன்சர் கூற்று தவறு. ஏன் அப்படின்னா இது வந்து திருவள்ளுவரோட கூற்று. ஓகேங்களா? இது வந்து யாரோட கூற்று? திருவள்ளுவரோட கூற்று. அடுத்தது, முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு எந்த மாதம் இவ்வுலக வாழ்வை விட்டு நீங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றார்? ஆன்சர் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி. பிப்ரவரி இரண்டாம் தேதி உலக ஈர நாள் கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் பதினாறாம் தேதி உலக ஓசோன் தினம் கொண்டாடப்படுகிறது. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினம். அதுதான் வந்து நமக்கு கிராம சபை கூடும் நாளாக இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் அறிவிச்சிருந்தாங்க. மதுரையிலிருந்து நூற்பாலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து எந்த ஆண்டு போராட்டம் நடத்தினார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்?
ஸோ வந்து இப்போ தோழர் பா ஜீவானந்தம் அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்? இப்போ ரீசெண்டாக படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பல தோழர் இந்த பா ஜீவானந்தம் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னையில் வந்து ஒரு ஆற்றங்கரையில் போனது மாதிரி வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து ஒரு கவிதை படைச்சிருப்பாங்க. இது நமக்கு டுவெல்த்து தமிழில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அதில் மதராசப்பட்டினம் அப்படின்ற ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாடத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல பா ஜீவானந்தம் அவர்கள் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நிறைய இடத்துல வருவாங்க. இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கனெக்ட் பண்ணும்போது டுவெல்த்து தமிழுமே உங்களுக்கு டஃப்பாக தெரியாது. ஏன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படிக்கிறீங்க, லெவன்த் டுவெல்த்து டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க. காரணம் என்னென்னா இந்த மாதிரி லிங்க் பண்ணிக்கணும். இப்போ படிக்கும்போதே அங்கங்கே நம்ம என்னென்ன படித்தோன்றதை லிங்க் பண்ணிடணும். சரி, ஓகே. இப்போ இந்த இதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். யார் யாரும் அப்படின்னா பா ஜீவானந்தம் அவர்களும் இவரும் சேர்ந்து அந்த போராட்டம் வந்து எப்போ நடத்தினாங்க அப்படின்றது நம்மளுக்கான கேள்வி. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க. அதுக்காக வந்து ஏழு மாதம் சிறை தண்டனை கூட வாங்கியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எந்தெந்த தேதிகளில் நடத்தினாங்க? ஆன்சர் மே பன்னிரெண்டு ஆயிரத்தி சாரி மே பன்னிரெண்டு பதிமூணாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. மகர குறுக்கம் இடம்பெறும் போது மகர மெய்யானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். ஆயுத குறுக்கம் இடம்பெறும் போது ஆயுதம் தனது ஒரு அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று இரண்டு மட்டும் சரி. ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா மகர குறுக்கம்ன்றதுக்கு இம் அப்படின்றதான் மகரம். ஓகேங்களா? ஸோ இம்ன்றது தான் மகர குறுக்கம்ன்றதுல மகரம்ன்றதுல சொல்லுவோம். இந்த மகரம் மெய் அப்படின்றது ஒரு மாத்திரைன்னு சொல்லியிருக்காங்க. மகரம்ன்றதுக்கு இந்த மகரம் மெய். ஓகேங்களா? மகரம்க்கு வெறுமா போட்டால் அது ஓகே. என்ன கொடுத்துருக்காங்க? மகரம் மெய்யானது அப்படின்றது மகரம் மெய்ன்றது இம்முன்னு எழுதுறது. இந்த இம்முக்கு அரை மாத்திரை தான். ஓகேங்களா? அப்போ அந்த அரை மாத்திரையிலேருந்து குறைஞ்சு கால் மாத்திரையாக ஒழிக்கணும். ஆனால் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக குறையணும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கூற்று தவறு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவர் எங்கு படித்து கொண்டிருந்த போது அவ்வூரில் பிளேக் நோய் வந்து பரவிச்சுனால அவரோட படிப்பு வந்து அப்படியே பாதியிலே நின்றுச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ராமநாதபுரம். ஓகேங்களா? ஸோ மதுரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா ஆயிரங்கால் மண்டபம் இது எல்லாமே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், சிற்பக்கலையில் படிப்போம். அது இல்லாமல் மதுரைக்கு நியரில் தான் சிவகங்கையில் கீழடியில் வந்து அகழாய்வு அப்படின்றது நடந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கான கேள்வி, கீழடியில் எத்தனாவது கட்ட அகழாய்வு போயிட்டுருக்கு? ஏன்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் ரீசெண்டாக நியூஸ்ல எல்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்குல்ல. ஸோ கீழடியில் எத்தனாவது கட்ட அகழாய்வு போயிட்டுருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஈரோடு. ஈரோடு பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியாருடைய ஊர். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து சென்னிமலை, இது எல்லாமே யாரோட தொடர்பு இருக்குன்னா திரன் சின்னமலை இருப்பாங்கல்ல, அவங்களோட தொடர்புடையது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது காவற்பெண்டு சங்ககால மக்களின் எதனை கருப்பொருளாக கொண்டு புலிதகிய குகை பாடலை வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம்.
வீரம். ஓகேங்களா? ஒருவர் வாழும் நெறி யாது என வள்ளுவர் கூறுகிறார். ஒருவர் தன் நெஞ்சத்தில் பொறாமை இல்லாத குணம்தான் ஒருவர் வாழும் நெறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னே தன் நெஞ்சை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த அதிகாரம் எந்த இதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வ அந்த வார்த்தையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்கள், அந்த இதில் வந்து படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. திருக்குறளாம் தெளிவாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அப்போ தான் அங்கே ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். சரி, ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் வாய்மை. ஏன்னா தன் நெஞ்சுக்கு ஏ நம்மளோட மனசுக்கு அறிய நம்ம பொய் ஒன்று சொல்லிட்டோன்னா அது உறுத்திக்கிட்டே இருக்கும், பொய் சொல்லிட்டோம் பொய் சொல்லிட்டோம் பொய் சொல்லிட்டோன்னு. ஓகேங்களா? அடுத்தது ஒன்றான் பால் என்பது உயர்திணை பன்மை. ஆன்சர் கூற்று தவறு. ஒன்றான் பால் என்பது உயர்திணை பன்மைன்றது தப்பு. என்ன அப்படின்னா அக்ரிணையில் வரும். ஓகேங்களா? ஒன்றன் பால் பலவின் பால் இது ரெண்டுமே அக்ரிணை தான் வரும். ஸோ இங்கே உயர்திணைன்னு இருக்கிறதுனாலே இது தப்பு தான். அப்போ அக்ரிணை ஒருமைன்னு கொடுத்தா சரி. அடுத்து மகர குறுக்கம் இடம் பெறாத சொல் எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பாடம் படித்தான். இது போன்மை அப்புறம் வந்து மருண்மை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல மகர குறுக்கம் இடம்பெறும். ஓகேங்களா? இந்த சொல் மாறும்போது. ஆனால் பாடம் படித்தான்னா மாறும்போதும் கூட வராது. ஸோ வலம் வந்தான் அப்படின்றதுலையும் வரும் மகர குறுக்கம். ஓகேங்களா? அடுத்து கண்ணன் இது உயர்திணை சொல், வேப்பமரம் இது அக்ரிணை சொல். ரெண்டு கூற்றில் எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் முதல் கூற்றம் சரிதான், கூற்று இரண்டும் சரிதான். கண்ணன் இது உயர்திணை சொல்லுன்றது சரிதான், வேப்பமரம் இது அக்ரிணை சொல் இதுவும் சரிதான். அப்போ ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. எந்த வனவிலங்கு ஆர்வலர் இந்திய வனமகனின் காட்டை பற்றி கேள்விப்பட்டு அதனை பார்வையிட சென்றார்? ஆன்சர் ஜிட்டு கலிட்டா. இருபதாவது கேள்வி, இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய வனமகனுக்கு வந்து வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது பத்மஸ்ரீ விருது, பத்ம விருதுகள் எல்லாமே வந்து பெரிய சாதனைகள் படைத்தவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேங்களா? நம்ம நாட்டோட மிக உயரிய விருதுன்னா அது பாரத ரத்னா விருது சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பத்மஸ்ரீயை பார்க்கலாம். பத்மஸ்ரீ வந்து எந்த ஆண்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் தவறு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்திய வனமகன்னு சொல்லிட்டு பட்டம் வாங்கியிருப்பார். இருபத்தி ஓராவது கூற்று, எந்த கூற்றானது சரி? இந்தியாவில் குஜராத் கர்நா மாநிலத்தில் மட்டும்தான் கிர் சரணாலயத்தில் மட்டும்தான் ஆப்பிரிக்க சிங்கங்கள் வந்து காணப்படுது. காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்கள் இயற்கை விஞ்ஞானிகள். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் இரண்டும் தவறு. ஏன்னா இங்கே ஆப்பிரிக்க சிங்கங்கள் கிடையாது, ஆசிய சிங்கங்கள்னு வரணும். அடுத்தது இது வந்து சிங்கம்னு வரக்கூடாது. ஓகேங்களா? இயற்கை விஞ்ஞானிகள் வந்து புலியை சொல்லுவாங்க. புலி வந்து அதை கம்பேர் பண்ணும்போது, சிங்கத்தை கம்பேர் பண்ணும்போது எல்லாத்துலேயும் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பாங்க.
இருபத்தி இரண்டு. ஆப்பிரிக்க யானைகளில் வந்து ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் இருக்கும், ஆசிய யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் இரண்டும் தவறு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் இருக்கும், ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கூற்று இரண்டும் தவறு. யானை ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீர் அருந்தும்? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலில் எழுதியிருக்காரு. கொங்குதேர் வாழ்க்கை என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித் துறையோட பரிசு பெற்றிருக்கிறார். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியிருக்கிறார். இதில் எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று மூன்று மட்டும் சரி. ஓகேங்களா? ஸோ வந்து இது சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து ராஜமார்த்தாண்டனின் கவிதைகள்ன்றது தவறு. ஓகேங்களா? கொங்குதேர் வாழ்க்கைன்றது வரணும். ஓகேங்களா? ஸோ கொங்குதேர் வாழ்க்கைன்றதுல எழுதியிருப்பாங்க. தமிழ் வளர்ச்சித்துறைக்கு வந்து ராஜமார்த்தாண்டனோட கவிதைகளுக்கு தான் தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு கிடைச்சிருக்கும். அடுத்த கேள்வி, பச்சை மயில் நட நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் இந்த அடிகளோட ஆசிரியர் யார்? ஆன்சர் சுரதா. காடு அப்படின்ற தலைப்பில் எழுதியிருப்பாங்க. சுரதா அப்படின்றவங்க சுப்புரத்தின தாசன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவரை வந்து சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா, சுப்புரத்தினம் தாசன் அப்படின்றதுல சுப்புரத்தினம் அப்படின்றது வந்து யாரோட இயற்பெயர் அப்படின்னா பாரதிதாசனோட இயற்பெயர். ஓகேங்களா? இதில் சு ரா தா இப்படி எடுத்தால் அவங்க வந்து சுரதான்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? சுப்புரத்தினம்ன்றது பாரதிதாசனோட இயற்பெயர். பாரதிதாசனுக்கு நான் அடிமையாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்ற பேரில் இந்த தாசன் அப்படின்றத சேர்த்து சுப்புரத்தின தாசன்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா விருப்பப்படுறவங்களுக்கு பின்னாடி நான் வந்து அவங்களுக்கு கீழே இருக்க விரும்புகிறேன்றதுக்கு தாசன்றது சேர்க்கப்படுறது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். எந்த எழுத்துக்கள் இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, பாக்ஸ் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈஸியாக ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்கணும்லாம் அவசியமே இல்லை. பாக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக அதை பார்த்தோன்னே நமக்கு என்ன பண்ணிடும் தெரிஞ்சிடும். சரி, ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் டூ. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த எக்ஸாம் எழுதுனா அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. உங்கள் மெயின் எக்ஸாமுக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க, ப்ளஸ் உங்களுக்கு உங்களோட பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ப்ளஸ் நம்மளோடதுல குரூப் டூ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அது. ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிட்டா டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக முடிஞ்சிடும். குரூப் டூ டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் பேட்ச் இல்லாமல் பாலிட்டி அண்ட் ஜாகிரஃபி மட்டும் வேணும் அப்படின்னா, ஏன்னா பாலிட்டின்றது அதிகமான மார்க். ஓகேங்களா? ஸோ ஜாகிரஃபி படிக்கிறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற சப்ஜெக்ட். ஸோ அதனால தான் ரெண்டையும் வந்து நம்ம கம்பைன் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? So polity and geography test batch வேணும் அப்படின்னா அதுவும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை நீங்கள் போஸ் போலீஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா எஸ்ஐக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் நம்மளோட இதில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ப்ளஸ் அது இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் இருக்கவங்க விருப்பப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.